ஏப்ரல் மாதம் 11ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவரின் பேரன்பை பற்றி நான் என்றும் பாடுவேன். நீர் உண்மையுள்ளவர் என தலைமுறை தோறும் என் நாவால் அறிவிப்பேன். உமது பேரன்பு என்றென்றும் நிலைத்துள்ளது என்று அறிவிப்பேன். உமது உண்மை வானை போல உறுதியானது. திருப்பாடல் 89:1-2 வசனங்கள். திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்த அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்த ஆவியானவரே, மூவர் தெய்வமே, தாழ்பணிந்து தெண்டனிட்டு நாங்கள் உம்மை வணங்கி ஆராதிக்கிறோம். இந்த நாள் முழுவதும் ஐயா உம்முடைய சிறகுகளுக்குள் எங்களை மூடி மறைத்து உம்முடைய பேரன்பினால் உம்முடைய பேரிரக்கத்தினால் எல்லா விதமான ஆபத்திற்கும் தீங்கிற்கும் விலக்கி உம்முடைய பிரசன்னத்திற்குள் எங்களை மூடி மறைத்து கொண்டதற்காக நன்றி. அதிகாலை எழும்பொழுது எவ்வளவோ பயத்தோடு, கலக்கத்தோடு, போராட்டத்தோடு இந்த நாளை நாங்கள் தொடங்கினோம். பல்வேறு வகையான காரியங்களை குறித்து எங்கள் இருதயத்தில் போராட்டங்கள், பயங்கள், கலக்கங்கள், கவலைகள், கண்ணீர்கள். ஆனாலும் இந்த நாளின் ஒவ்வொரு நொடியும் நாங்கள் அலசி ஆராய்ந்து பார்க்கும் பொழுது அப்பா உம்முடைய பிரசன்னம் எங்களை விட்டு விலகாமல் இருந்ததை நினைக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய கரம் எங்களை விட்டு விலகாமல் அப்பா அக்னி ஸ்தம்பமாய் மேக ஸ்தம்பமாய் இஸ்ராயேல் மக்களை பாலைவனத்தில் வழிநடத்தின அன்பு தெய்வம் இந்த நாள் முழுவதும் எங்களோடு கூட எங்களை கரம் பிடித்து எங்களை வழி நடத்தியிருக்கிறீரே, உமக்கு நன்றி ஐயா. உம்முடைய நீதியின் வலது கரம் எங்களோடு கூட இருந்திருக்கிறது. உம்முடைய காயப்பட்ட கரம் எங்களோடு கூட இருந்திருக்கிறது. அப்பா உம்முடைய உன்னதமான நிழலுக்குள் நீர் எங்களை மூடி மறைத்திருக்கிறீர். எத்தனையோ போராட்டங்களை சந்தித்திருக்கலாம், எத்தனையோ வியாதிகள், பலவீனங்கள், சோர்வுகள் இன்றைய நாளில் நாங்கள் அனுபவித்திருக்கலாம். நாங்கள் நம்பின மனிதர்களை எங்களை கைவிட்டிருக்கலாம். நாங்கள் நினைப்பது போல நினைத்தது போல காரியங்கள் என்று நடவாமல் இருந்திருக்கலாம். உடலில், உள்ளத்தில், ஆவியில் சில போராட்டங்களை அனுபவித்திருக்கலாம். அப்பா எல்லாவற்றிலும் உம்முடைய கரம் எங்களோடு கூட இருந்திருக்கிறது நாங்கள் உணர்கிறோம். உம்மால் அன்றி ஒரு அணுவும் எங்களால் அசைத்திருக்க முடியாது என்பதை அறிக்கையிடுகிறோம். உம்மாலே ஒரு மலையை தாண்ட, உம்மாலே ஒரு படையை நசுக்க, உம்மாலே அப்பா எல்லா சேனைக்குள்ளும் நுழைந்து வெற்றி பெற எங்களால் முடிந்தது என்பதை அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே. தாவீது ராஜா அறிக்கையிட்டது போல உம் துணையோடு எம்மதிலையும் தாண்டுவேன், உம் துணையோடு எப்படியும் நசுக்குவேன் என்று சொல்லி நாங்களும் அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே. அப்பா நீர் மட்டும் எங்களோடு கூட இல்லாதிருந்தால் மனிதர்கள் எங்களை உயிரோடு விழுங்கி இருப்பார்கள். எங்கள் கால் அடி சறுக்குகிறது என்று சொல்லும் பொழுது உம்முடைய கரம் எங்களை தாங்கிற்று என்ற வார்த்தையின் பிரகாரம் அப்பா உம்முடைய கரம் இந்த நாள் முழுதும் நாங்கள் காலடி சறுக்கி கீழே விழுந்த பொழுதெல்லாம், பாதை தடுமாறி நிலை தடுமாறி நாங்கள் தவறி விழுந்த பொழுதெல்லாம் உம்முடைய கரம் எங்களை தூக்கினதற்காக, எங்களை நிறுத்தி வைத்ததற்காக, எங்கள் தலையை நிமிர பண்ணினதற்காக நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. உம்மை நோக்கி பார்க்கிற எங்களுடைய முகங்களை நீர் பிரகாசிக்க பண்ணுகிறீரே, உமக்கு நன்றி. ஏழு ஒளி வீசு என் ஒளி உன்மேல் உதித்துள்ளது என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் நாங்கள் எழும்பி பிரகாசிக்கத்தக்கதற்கான வல்லமையை நீர் எங்களுக்கு தருகிறதற்காக நன்றி. எங்களை சுற்றிலும் ஆண்டவரே உம்முடைய நெருப்பு கோட்டையை அக்கினி கோட்டையை மதிலாய் வைத்து உம்முடைய இரத்த கோட்டையினால் எங்களை பாதுகாத்து சத்துருவானவன் எங்களை நெருங்காதபடி எங்களுக்கு எதிராய் உருவாகிற எந்த ஆயுதங்களும் வாய்க்காமலே போகும்படி அப்பா நீர் எங்கள் சார்பிலிருந்து செயலாற்றுவதற்காக நன்றி.
அப்பா, நீர் வாக்கு தத்தத்தில் உண்மையுள்ளவர் என்பதை எங்களுக்கு உணர்த்தி கொடுப்பதற்காக நன்றி. வானமும் உமதே, வையமும் உமதே, பூ உலகையும் அதில் நிறைந்துள்ள அனைத்தையும் நிலைநிறுத்தியவர் நீரே, வடக்கையும் தெற்கையும் படைத்தவர் நீரே. ஆமாண்டவரே, எல்லாம் உம்மால ஒரு வார்த்தையினால படைக்கப்பட்டதையா. உம்முடைய வல்லமை, உம்முடைய ஆற்றல், உம்முடைய வல்லமை அப்பா எந்த வல்லமையோடும் எந்த ஆற்றலோடும் ஈடுகட்ட முடியாதது. நீர் படைகளின் ஆண்டவர், உம்மை போல் ஆற்றல் மிக்கவர் யார்? உம் உண்மை உம்மை சூழ்ந்துள்ளது. கொந்தளிக்கும் கடல் மீது நீர் ஆட்சி செலுத்துகின்றீர், பொங்கி எழும் அதன் அலைகளை அடக்குகின்றீர் என்று சொல்லி உம்முடைய வல்லமை, உம்முடைய மாட்சிமையை அப்பா திருப்பாடல் ஆசிரியர் அறிக்கையிடுவது போல நாங்களும் அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே. அப்பா, எங்கள் மீது நீர் கொண்ட உம்முடைய பேரன்பு நிலை மாறாதது, நிலை சாயாதது ஆண்டவரே, எப்பொழுதும் நிலைத்திருக்கிறதப்பா. அப்பா, எங்களுடைய வழிமரபை நீர் ஆசீர்வதிக்கிறவர். எங்கள் சந்ததி மேலும் சந்தாதியர் மேலும் உம்முடைய ஆவியானவரை பொழிகிற தெய்வம், வாக்கு தத்தத்தை எங்களுக்கு நிறைவேற்றும் அளவும் எங்களை கைவிடாத தெய்வம். அப்படியாவே எங்களையும் எங்களுடைய குடும்பத்தையும் எங்கள் குடும்பத்தை சார்ந்தவர்களையும் நீர் ஒவ்வொரு நாளும் ஆசீர்வதிப்பதற்காக நன்றி. எங்களை விட்டு விலகாமல் இருக்கிற உம்முடைய பிரசன்னத்திற்காக நன்றி. ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையை தந்து எங்களை தேற்றுவதற்காக நன்றி. ஏதோ இன்று நாளிலும் கூட உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுவதற்காக நன்றி ஆண்டவரே. அப்பா, இன்றைய நாளிலும் கூட நீர் கடவுளின் மகன் என்பதை பல்வேறு சான்றுகளின் மூலம் நீர் யூதர்களுக்கு உணர்த்துகிறீர். ஆனால் அவர்களோ அப்பா நீர் சொன்ன எதையும் நம்பாமல் உமக்கு எதிராக செயல்பட்டு கொண்டே வந்தார்கள். இந்த நற்செய்தியில உம்மீது யூதர்கள் மூன்றாம் முறையாக கல்லெறிய முயற்சிக்கிறார்கள். இதோ நீர் உம்மை கடவுளாக்கி கொண்டார் என்பதற்காக, நீர் உம்மை கடவுள் என்று சொல்லிக் கொண்டீர் என்பதற்காக ஆண்டவரின் திருப்பெயரை இகழ்பவர் கொலை செய்யப்படுவர், சபையார் கல்லெறிவர் என்று சொல்லி லேவி 24:17 சொல்லப்பட்டிருக்கிறதுனால யூதர்கள் உம்மீது கல்லெறிய முயற்சி செய்தார்கள். அப்போது நீர் அவர்களிடம் நீங்கள் தெய்வங்கள் என்று திருப்பாடல் இடம்பெறும் இறைவார்த்தை மேற்கோள் காட்டி பேசுகிறீர். ஆமாண்டவரே, நேர்மையற்ற நடுவர்களை பற்றி சொல்லப்படுகிற இந்த இறைவார்த்தை, அவர்களே தெய்வங்களாக இருக்கும் பொழுது கடவுளின் ஒரே மகனான நீர் உம்மை கடவுளின் மகன் என்று சொல்லிக் கொள்வதில் என்ன தவறு இருக்கிறது என்று சொல்லி இது யூதர்களுக்கு புரியாமல் போனதை அவர்களுக்கு நீர் புரிய வைக்கின்றீர். ஆமாண்டவரே, அவர்கள் புரிந்து கொண்டாலும் புரியாதவர்களைப் போல இருக்கிறதை கண்டித்து திருத்துகிறீர். இதோ மீது கல்லெறிய பார்த்தவர்களை உம்முடைய நேரம் இன்னும் வராததால் அவருடைய கையிலிருந்து அகப்பட்டு நீர் சென்று விடுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். அப்படிதான் இன்றைய முதல் வாசகமும் கூட அப்பா, இதோ உம்மால காயப்பட்டப்படுகிற, உமால அடிக்கப்படுகிற, உமால உதறி தள்ளப்படுகிற இறைவாக்கினர்களை குறித்து நாங்கள் கேட்கிறோம் ஆண்டவரே. இறைவாக்கினர் எரேமியாவிற்கு எதிராக மக்கள் சூழ்ச்சி செய்கிறார்கள். ஆனால் உம்முடைய கரம், ஆண்டவருடைய வல்லமையுள்ள கரம், வலிமை வாய்ந்த வீரனை போல என் ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறார் என்று சொல்லி இறைவாக்கினர் எரேமியா உணர்கிறார். பதிலுரை பாடலிலும் கூட தாவீது ராஜா சவுல் தனக்கு எதிராக செயல்பட்ட பொழுது, ஏதோ ஆண்டவர் என்னுடைய மன்றாட்டை கேட்டு என்னை விடுவித்தார் என்பதற்காக உம்மை புகழ்ந்து பாடுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். ஆமாண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையிலும் கூட உம்முடைய பணியை செய்யும் பொழுது அப்பா உமக்காக நாங்கள் அழைக்கப்பட்டிருக்கிற போது, உமக்காக நாங்கள் இந்த உலகத்திலிருந்து பிரித்தெடுக்கப்பட்டு ஒரு உண்மையுள்ள கிறிஸ்துவ வாழ்க்கை வாழும் பொழுது எங்களுக்கு ஆபத்துக்கள் வரலாம், நெருக்கடிகள் வரலாம், நாங்களும் கூட அநேகரால் கைவிடப்படலாம் அப்பா. ஆனாலும் கூட உம்மை போல அப்பா, இறைவாக்கினர் எரேமியாவை போல, இந்த தாவீது ராஜாவை போல உம்மை மட்டுமே நாங்கள் பற்றி கொண்டு ஒரே மகனாக இயேசு கிறிஸ்துவை நம்பி ஏற்றுக்கொண்டு வாழ்ந்தால் எங்களுக்கு வாழ்வு உண்டு என்று நம்பி எங்களை முழுவதுமாய் உம்முடைய பாதத்தில் அர்ப்பணித்து அப்பா உமக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ எங்களை பலப்படுத்த வேண்டுமாய் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவே ஆண்டவர் என வாயார அறிக்கையிட்டு இறந்த அவரை கடவுள் உயிர்த்தெழச் செய்தார் என நீங்கள் உள்ளூர நம்பினால் மீட்பு பெறுவீர்கள் என்று ரோமையர் 10:9 நாங்கள் வாசிக்கிறது போல ஐயா, ஒவ்வொரு நாளும் எவ்வளவு பாடுகள், எவ்வளவு பலவீனங்கள், எவ்வளவு சோர்வுகள் எங்களுடைய வாழ்க்கையில வந்தாலும் எதை குறித்து நாங்கள் பயப்படாமல் சோர்ந்து போகாமல் உம்மை மட்டுமே எங்களுடைய கண்முன் கொண்டு வைராக்கியமாய் உம்மை நாங்கள் எங்களுடைய வாயார அறிக்கையிட்டு இறந்த உம்மை கடவுள் உயிர்த்தெழச் செய்தார் என்று உள்ளூர நம்பி அறிக்கையிட்டு உமக்கு சாட்சிகளாய் வாழ உம்முடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள ஒரு விசேஷித்த பரலோக வல்லமையினால ஞானத்தினால உம்முடைய தெய்வீக பிரசன்னத்தினால எங்களை நிரப்பும்படி எங்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம் ஐயா. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. உம்முடைய தெய்வீக பிரசன்னம், உம்முடைய தெய்வீக ஆறுதல், உம்முடைய தெய்வீக மன்னிப்பு இந்த ஜெபத்துல இருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் நிரப்புவதாக. வாழ்க்கையில் அடைக்கப்பட்டிருக்கிற எல்லா ஆசீர்வாதத்தினுடைய கதவுகளும் நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வல்லமையுள்ள நாமத்தினால திறக்கப்படுவதாக. பிள்ளைகளினுடைய வாழ்க்கையில சமாதானத்தை குலைக்கிற, குடும்பங்கள்ல உறவுல விரிசல்களையும் பிளவுகளையும் கொண்டு வருகிற அப்பா வாழ்க்கையின் ஆசீர்வாதங்களை காண முடியாதபடிக்கு ஏதோ ஒரு வகையில அவர்கள் அனுபவித்து கொண்டிருக்கிற எல்லா விதமான இழப்புகள், அவமானங்கள், நிந்தைகள், கவலைகள், கண்ணீர்கள் யாவற்றிலும் உம்முடைய மகா பரிசுத்தமுள்ள தூய திருரத்தத்தை நாங்கள் ஊற்றுகிறோம் ஆண்டவரே. பிரிந்து போயிருக்கிற குடும்பங்கள், சமாதானமற்று இருக்கிற குடும்பங்கள், கணவன் மனைவிக்கிடையே, பெற்றோர் பிள்ளைகளுக்கிடையே, உறவுகளுக்கிடையே இருக்கிற விரிசல்கள், வாழ்க்கையில் அனுபவித்துக் கொண்டிருக்கிற பொருளாதார நெருக்கடிகள், கடன் பாரங்கள், அப்பா வியாதிகள், மனதளவில் அனுபவித்துக் கொண்டிருக்கிற மன உளைச்சல்கள், ஏமாற்றங்கள், பிறர்களால, குடும்ப உறவுகளினால, நண்பர்களினால காட்டி கொடுக்கப்படுகிற கைவிடப்படுகிற நிலைமை, தனிமையான உணர்வு, வெறுமையான உணர்வு அப்பா எல்லாம் இருந்தும் வாழ்க்கையில் அனுபவிக்க முடியாதபடி அப்பா இருதயத்தை சமாதானத்தை கட்டி வைத்திருக்கிற எல்லா விதமான சாத்தானுடைய கோட்டைகள் அப்பா வழி வழியாய் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிற எல்லா விதமான சாபக்கட்டுகள், மரணக்கட்டுகள் உம்முடைய பரிசுத்த ரத்தத்தினால கழுவி சுத்திகரிக்கப்பட நிர்மூலமாக்கப்பட ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. ஒவ்வொரு குடும்பங்களும் உம்முடைய தெய்வீக பிரசன்னமும் உம்முடைய சமாதானமும் குடிகொள்வதாக.
இந்த ஜெபத்துல இணைந்து ஒவ்வொரு நாளும் என் ஜெபம் கேட்கப்படும், என் கண்ணீர் துடைக்கப்படும் என்று பாரத்தோடு உம்முடைய சமூகத்துல வந்து நிற்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் ஐயா உம்முடைய பரலோக பூலோக ஆசீர்வாதங்களால் நிரப்பப்படுவார்களாக. தடைகள் நீங்கி சமாதானத்தோடு வெற்றி மிகுந்த ஒரு கிறிஸ்துவ வாழ்க்கை வாழத்தக்கதான உம்முடைய பரலோகத்தின் ஆசீர்வாதம் பிள்ளைகளை நிரப்புவதாக. அப்பா, மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், வியாதியோடு போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள், வேலை வாய்ப்புக்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், திருமண வாழ்க்கைக்காக ஒரு குடும்ப குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் அப்பா உம்முடைய பிரசன்னத்தை உணர்வார்களாக, உம்முடைய உடனிருப்பை உணர்வார்களாக. அப்பா, மரணத்திற்கும் வாழ்க்கையின் விளிம்பிற்கும் போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகளுடைய மரண வேளையில உடனிருப்பீராக. தற்கொலை எண்ணத்தோடு போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள் வாழ்ந்து என்ன பிரயோஜனம், மரித்தால் நலமாயிருக்கும் என்று சொல்லி சோர்வுகளோடு வாழ்க்கையின் பல்வேறு ஏமாற்றங்களோடு போராடி போராடி பலனில்லாமல் இனி நான் வாழ்ந்து என்ன பிரயோஜனம் என்ற நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிற ஒரு இருள் நிறைந்த நம்பிக்கையற்ற சூழ்நிலைகளுக்கு தள்ளப்பட்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் வெளிச்சமாய் நம்பிக்கையாய் நம்பிக்கை நங்கூரமாய் நீர் வருவீராக. நான் உன்னோடு கூட இருக்கிறேன் மகனே மகளே, தொடர்ந்து பயணி, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லி பலவீனத்துல உம்முடைய வல்லமை வெளிப்படுத்தி என் அருள் உனக்கு போதும், உன் பலவீனத்தில் தான் என் வல்லமை பூரணமாய் வெளிப்படும் என்று சொல்லி பலவீனத்துல பாவத்துல ஏமாற்றத்துல தோல்வியில உம்முடைய பிரசனத்தை உணரக்கூடிய பலனை உம்முடைய பிள்ளைகளுக்கு தருவீராக. அப்படியாக எங்களோட ஜெப உதவி கேட்டிருக்கிற பிள்ளைகள், நாங்கள் ஜெபிப்பதாய் வாக்கு கொடுத்திருக்கிற பிள்ளைகள் யாவரையும் ரத்தத்தினால மூடி முத்திரையிட்டு உம்முடைய பாதுகாப்புக்குள்ள ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உமோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவினுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராய் குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.